ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் வெற்றி அடைய 1000 வழிகள் உண்டு. ஆனால் மறந்து விடாதே, அதற்குள் தான் 1000 வழிகளும் உண்டு என்று. உங்கள் நற்செயல்களை தினமுமே நீ கடைபிடித்து கொண்டே வா. இன்றோ நாளையோ அது பெரிய வழியில் உங்களுக்கு நிச்சயமாகவே உதவும். நான் எல்லா நேரங்களிலும் எல்லாவற்றையுமே பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை நான் என்னுடன் எப்பொழுதும் இணைத்து கொண்டுதான் வைத்திருக்கிறேன். நீதான் என்னை விட்டு விலகி சென்று கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையில் நாம் கடக்கும் நிமிடங்கள் என்பது மிகவும் அழகானவை. திரும்பி உணர முடியாத ஒரு அழகிய கனவு. அந்த கனவு நினைத்து பார்க்க எப்படி இருக்க வேண்டும் என்று யோசி. கனவுகள் என்பது மிக மிக முக்கியமானது, மிக முக்கியம் ஒருவருக்கு, ஒருவர் வாழ்க்கையில். ஏனென்றால் அவர்கள் கடந்த பாதைகளை நாம் கனவு என்றே நினைத்து மகிழ்ச்சியும் நிம்மதியும் நாம் அடைகின்றோம். அந்த கனவு இனிமையாக இருக்க வேண்டுமானால் அதற்கேற்ப நீ மாற்றிக்கொள். நேரங்கள் என்பது மாற்ற முடியாது. ஆனால் அந்த கசந்து போன நேரத்தை யோசிப்பதால் நிகழ்கால நேரங்களின் கனவுகளும் கசந்துதான் போகும். அதனால் போனதை போகட்டும், அதை பற்றியெல்லாம் யோசிக்காதே. போன கனவுகள் திரும்பி வராது. அதனால் வாழ்க்கையில் கனவு சூரியனின் உதயத்தின் போது எழுந்த வெளிச்சமாய் உன்னிடத்தில் இருக்கட்டும். அந்த வெளிச்சத்தின் கதவுகளை நான் உனக்காகவும் உன்னுடைய குடும்பத்தினருக்கும் திறந்தே வைத்துள்ளேன். அந்த கதவை நீ திறந்து பார்த்தால் உனக்கான வெளிச்சம் தெரியும், உனக்கான நல்ல பாதை தெரியும். அந்த கதவுதான் உன்னுடைய வாழ்க்கையின் முதல் படி. அதில் நீ உன்னுடைய முதல் அடியை எடுத்து வை. உனக்காகவே நான் அங்கு காத்து கொண்டிருப்பேன். வாழ்க்கையிலுள்ள என்னுடைய பிள்ளையான உன் அனைத்து பொறுப்புகளும் என்னுடைய பொறுப்புகள். நீ தைரியமாக பயப்படாமல் முதல் அடியை எடுத்து வை. உன் வாழ்க்கை நல்லபடியாக நேர்கோட்டில் என்னுடைய கண் பார்வையில்தான் இருக்கிறது என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். என் பரிபூர்ண அருள் பெற்றுதான் இந்த நான் உனக்கான வாய்ப்பை தந்திருக்கிறேன். அந்த வாய்ப்பில் நீ முதல் அடியை எடுத்து வைத்துவிடு. உனக்கான எல்லாமுமாய் உன்னுடைய சாயப்பா என்றுமே துணை இருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என்னுடைய பரிபூரணமான அருளையும் ஆசீர்வாதத்தையும் நான் உனக்கு முழுமையாகவே கொடுத்திருக்கிறேன். நீ என்னுடைய பிள்ளை, நான் பெற்றெடுக்காத பிள்ளை. என் இதயத்தின் கருவறையில் உன்னை நான் அரவணைத்து உன்னை நான் செம்மையாகவே வளர்த்து கொண்டு வந்திருக்கிறேன். உன் அன்பு சாயப்பாவிற்காக உன்னுடைய எல்லா பொறுப்பையும் என்னிடம் ஒப்படைத்து விடு என் தங்கமே. நீ எப்பொழுதும் நன்றாகவே இருப்பாய். நல்ல எதிர்காலம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. உனக்கான கதவை திறந்து நீ உள்ளே போ. அங்கு எல்லாமே உனக்கு சுபிட்சமாகவே முடியும், நல்லதாகவே அமையும், வெற்றியாகவே அமையும். நீ கேட்ட மகிழ்ச்சி அங்குதான் நிலைத்து இருக்கிறது. நீ கேட்ட எல்லாமே அங்குதான் வைத்திருக்கிறேன். நீ அங்கு சென்று வாழ்ந்தால் உனக்கானது எல்லாமே உன்னிடம் வந்து சேரும். உன் அப்பாவின் வாக்கு பொய்யான வாக்காகாது.
நிச்சயமாகவே பலிக்கும். இது என்னுடைய சத்திய வாக்கு. நான் சீரடியிலிருந்து சொல்கிறேன். நீ நன்றாக இருப்பாய். உன்னுடைய மனதிற்கு எந்த ஒரு கெடுதலும் நடக்காது. உன் அப்பா உன்னுடன் நான் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கிறேன் என் தங்கமே.